நான்கு மில்லியன் பெறுமதியான வாழ்வாதார உதவிகள் வழங்கி வைப்பு.
வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னு தான் நான் மிஷின் கட்டினேன். நான் தையல் தைச்சேன். நான் இப்போ எனக்கு அந்த மிஷின் இல்லாத காரணத்தால் அண்ணனோட வந்து கதைச்சேன். நான் கதைச்சு எனக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உதவி செய்யுங்கன்னு கேட்டது தான் அவர் எனக்கு வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கும் என் குடும்ப நிலை கஷ்ட நிலை உணர்ந்து தான் அவருக்கு இந்த எனக்கு இந்த தையல் மிஷினை தந்திருக்கிறார்.
வீட்டில் நான் தையல் தான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நாலு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஆனால் இங்கேயும் போயிட்டு வேலை செய்ய இயலாது. அங்கே எனக்கு தையல் மிஷின் ஒழுங்காக இல்லாததுனால நான் இந்த தையல் மிஷினியை தையல் மிஷின் வேணும்னு சிவனேசன் சந்திரகாந்தன் ஐயா ஒரு நல்ல ஒரு உதவி செய்திருக்கிறாரு. எனக்கு ஒரு தையல் மிஷின் தந்திருக்கிறாரு.
மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவில் தெரிவு செய்யப்பட்ட ஐம்பத்தி எட்டு பயனாளிகளுக்கான வாழ்வாதார உதவிகள் வழங்கும் நிகழ்வானது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மகளிர் அணி செயலாளர் திருமதி சுசிகலா அருள்தாஸ் தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவசந்திரகாந்தன் அவர்கள் கலந்து கொண்டு தெரிவு செய்யப்பட்ட குறித்த பயனாளிகள் பொருட்களை பெற்றுக் கொள்வதற்கான அனுமதி கடிதங்களை கையளித்திருந்தார். ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் செலவில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் மண்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவிற்கென ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பத்து மில்லியன் ரூபாய் செலவில் விளையாட்டுத்துறை சார் பயிற்சி நிலையங்களுக்கான உபகரணங்கள் அண்மையில் வழங்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் பொருளாதார நலிவு நிலை காரணமாக தமது சுய தொழில்களை முன்னெடுப்பதில் வளப்பற்றாக்குறைகளை எதிர்கொண்டு வந்த தொழில் முயற்சியாளர்களுக்கான உபகரணங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரின் பிரத்யேக செயலாளரும் கட்சியின் தேசிய அமைப்பாளருமான தம்பிராசா தஜீவரன், கட்சியின் இளைஞர் அணி செயலாளர் சண்முகலிங்கம் சுரேஷ்குமார், மண்முனை வடக்கு பிரதேச குழு தலைவர் காந்தராசா உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எந்த பொருளாக இருந்தாலும் உழைப்பில்லாமல் எந்த உற்பத்தியுமே நடக்காது. என்னதான் கணனியை கண்டுபிடித்தாலும் என்னதான் தொழிற்சாலையை கண்டுபிடித்தாலும் மனிதன் இயக்கினால் தான் இயங்கும். தையல் மிஷினாக இருந்தாலும் சரி, அந்த உழைப்பை செய்கிற பக்குவம் ஒரு தனி மனிதனுக்கு வர வேண்டும். அதை நீங்கள் சரியாக சிந்தித்து திட்டமிட்டால் மாத்திரம்தான் உயர்ச்சியான வளர்ச்சியான குடும்பமும் கிராமங்களும் பிரதேசங்களும் உருவாகும். அதற்கு நீங்கள் இதை செயலாற்றுவீர்கள் நம்புகிறேன். முக்கியமாக உற்பத்தி துறை அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு சரியான திட்டமிடலை வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் அதெல்லாம் சொல்றேன்னு சொன்னால், ஒரு முயற்சியாளராக நீங்க மாறினா தான் எங்களுடைய நாடு மாறும். அந்த மக்களுக்கு உதவி செய்யறது தான் அரசியல் இயக்கம் வருது. அது நாங்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு நிரம்ப வேலை செஞ்சிருக்கிறோம். அரசியல் இயக்கம் ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆகுள்ள அந்த அரசியல் இயக்கத்துல மாற்றம் இந்த மண்ணில் தெரியணும். அதுல அடுத்த வழி நாங்க யோசிக்கிறோம், எனக்கு கெட்டியா எப்படியாவது இந்த ரயிலேஜ் பிரச்சனை எல்லாம் முடிக்கணும், காணி தாங்க காணி பிரச்சனை முடிக்கணும். அப்ப அதுக்கு மக்களோட பங்களிப்பு ஒரு முக்கியமானது நீங்க யோசிச்சு பாருங்க. அதே போல ஒரு அழகான நகரத்தை உருவாக்குறது, ஒரு பிள்ளைகளை ஆளுமை பிள்ளைகளை மாத்துறது, எல்லாத்தையும் நாங்கள் யோசிக்கிறோம். அதுக்கு நீங்க ஒத்துழைப்பு வழங்குங்க.